இன்றைக்கு செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க பள்ளிகளையும் விடுதிகளையும் ஆய்வு செய்கிறதுக்காக வந்திருக்கோம். அசம்பிளி எல்லாம் முடிஞ்சு, ஏன்னா இப்போ தான் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிருக்கு. நமக்கு ஜூன் மாதம் தான் லீவுக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேருந்து அசம்பிளி முடிச்சுட்டு முதலமைச்சரோட அறிவுரைப்படி ஒவ்வொரு ஸ்கூல்ஸ்க்கும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக சில ஸ்கூல்ஸு ஹாஸ்டல்ஸு அப்படியே பார்த்து என்னென்ன ப்ராப்ளம் இருக்குதுன்னு சரி பண்ணுறதுக்காக தான் வரோம். இங்கே பொறுத்த வரைக்கும் நமக்கு கொஞ்சம் பில்டிங்ஸ் தான் கொஞ்சம் டிலே ஆகிட்டு வேறு இருக்குது. அதுக்காகவும் கொஞ்சம், ஏன்னா ஸ்கூல் பசங்க படிக்கிறதுக்கு நம்ம கிளாஸ் ரூம்ஸு ரொம்ப முன்னாடி கட்டினதெல்லாம் டேமேஜ் ஆகிருக்கு. அதெல்லாம் இடிச்சுட்டு புதுசு கட்டுறதுக்கு ஆர்டர் கொடுத்துருக்கோம். அதையெல்லாம் பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம்.
மேடம், இது பெண்கள் மேல்நிலை பள்ளியில ஆசிரியர்கள் பெண்கள் தவறா நடந்து கொண்டதா ஒரு என்கொயரி போயிட்டு இருக்கு. அது என்கொயரியோட ஸ்டேட்டஸ் என்ன?
என்கொயரி பண்ணுறவங்க என்கொயரி ஆஃபீஸர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க முடிச்சுட்டு தானே சொல்ல முடியும். நான் எப்படி சொல்ல முடியும்?
இல்லைங்க,
மேடம், இப்போ ஆய்வு பண்ணீங்க, அதை நேரடியாக பார்த்தீங்க, என்கொயரி
விசாரணை பண்ணி.
இல்லை, நான் அகடமிக் சைடு தான் இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு வந்திருக்கோம்.
ஆஃபீஸர் கேட்டீங்க.
ஸோ அந்த என்கொயரி ஒன்று கம்ப்ளைண்ட் வந்ததுன்னு போயிட்டுருக்கு. சைல்டு அவங்க ஆஃபீஸர்ஸ் அதை என்கொயரி பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் ஸ்கூலில் நாங்களே எப்படி பார்க்க முடியும்?
ஆண்கள் மேல்நிலை பள்ளியில் பார்த்தீங்கன்னா வந்து வர்றது வந்து மழைக்காலம் மேடம். இந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்பயே வந்து பள்ளி மாணவர்கள் வந்து வெளியே வந்து வறண்ட வெளியே ஸ்கூல் கட்டிட பில்டிங் இல்லாதனால வெளியே புறத்தில் வந்து உட்கார வச்சு தேர்வு எழுதிங்கிறாங்க. இப்போ இதை நீங்கள் எப்படி மேடம் பார்க்குறீங்க? இது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பானது இருக்குமா இந்த மாதிரி வெளியே உட்காந்து தேர்வு எழுதுறது?
இல்லை, அதுதான் சொன்னேன். இந்த பில்டிங் எல்லாம் கொஞ்சம் டிலே ஆகுதுன்னு பார்க்கறதுக்காக தான், கொஞ்சம் சீக்கிரம் முடிங்கன்னு சொல்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கூல் வந்து இடம் வந்து ரொம்ப பள்ளமாக இருக்கனால எப்போ மழை பெஞ்சாலும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக தேங்குது. அதுவும் இல்லாமல் வேறு பில்டிங்லாம் கொஞ்சம் பழைய பில்டிங்லாம் இடிச்சு தான் புது கிளாஸ் ரூம்ஸ் கட்ட ஆரம்பிச்சிருக்கோம். அந்த இந்த ப்ரைமரி ஸ்கூலுக்கும் சரி, அந்த பக்கம் இருக்க 6 கிளாஸ் ரூமும் சரி, கொஞ்சம் சீக்கிரம் முடிக்க சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ இடையில வந்து உங்களுக்கு மழை பெஞ்சிச்சுன்னா அந்த சேஃப்டியாக நாங்கள் என்ன பண்ணணுமோ அது பண்ணுவோம். இப்போ கொஞ்சம் மழைக்காலம் ஸ்டார்ட் பண்ணாதனால வெளியே உட்காந்து கொஞ்சம் ஃப்ரீயாக, ஏன்னா கிளாஸ் ரூம்லேயே காலையிலேருந்து உட்காந்துருக்காங்க. ஸோ ஈவினிங் வந்து 5:30 வரைக்கும் ஸ்பெஷல் கிளாஸ் மாதிரி வச்சு எக்ஸாம் எழுதுறதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும்ன்ட்டு வெளியே உட்கார வச்சுருக்கோம்.
மேடம், இப்ப மாவட்ட ஆட்சியர் வந்து லாஸ்ட் டைம் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை மீட்டிங்ல வந்து தலைமை ஆசிரியர்கள் வந்து ஒருமையில பேசியதாகவும், அது மட்டும் இல்லாம அவங்கள வந்து மன உளைச்சலுக்கு
கடந்த முறை வந்து மேடம், கடந்த முறை வந்து நீங்க குமரேசா
அது வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட அன்றைக்கி
ஆளாக்கும்படியாகவும் ஒரு கூட்டத்தில் பேசியிருக்காங்க. இதை கண்டிச்சுட்டு ஆசிரியர்கள் வந்து இன்று வந்து எல்லா பள்ளிகளிலும் அந்த பிளாக் கலர் பேட்ச் அணிஞ்சு வருத்தத்தை தெரிவிக்கும் விதமாக, கண்டனத்தை தெரிவிக்கும் விதமாக அவருடைய பணியில் ஈடுபட்டு வராங்க. எத்தனையோ ஆசிரியர்கள் விடுமுறை என்று பாராமல் பல பள்ளிகளில் போயிட்டு தண்ணி வரல, எந்த பிரச்சனையும் பண்ணி கொடுக்குற இது மாதிரி காலகட்டத்துல ஒரு தலைமை ஆசிரியர் சரி அவங்க மன உளைச்சலுக்கு ஆளாக்கக்கூடிய வார்த்தைகளை இவர் பேசியிருக்காரு. இதை பத்தி என்ன மேடம்?
இது மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி. ஸோ எனக்கு எப்படி என்ன பேசுனாங்க என்ன பண்ணாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்?
மேடம் இப்போ
மேடம், மேடமோட திடீர்
மேடம்,
மேடம்
விசிட்டுக்கு காரணம் என்ன மேடம்? வெறும் இன்ஸ்பெக்ஷன் அந்த பில்டிங்கை பார்க்கறதுக்கு தான் வந்தீங்களா?
இல்லை, நாங்கள் இஎம்ஆர் ஸ்கூல் ஒன்று எங்களுது இருக்குது செங்கல்பட்டில், அதுலேயும் பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அங்கேயும் கொஞ்சம் மாணவர்கள் சேர்க்கை எந்த அளவுக்கு இருக்குது, ரிசல்ட் எப்படி வந்திருக்கு, அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படி எல்லாம் பார்க்கறதுக்காக தான். திடீர் விசிட்லாம் கிடையாது. நான் வந்து ஏதோ எலெக்ஷன் முடிஞ்சு அசம்பிளி முடிஞ்சு இப்போ அகாடமிக் இயர் ஸ்டார்ட் பண்ணதுக்காக அதுக்கப்புறம் அப்படியே தான் வந்துட்டுருக்கு. நான் ஏற்கனவே திருவள்ளூர் மாவட்டத்துக்கு 2 முறை வந்துட்டும் போயிருக்கேன் நான்.
இல்ல நீங்க
ஏற்கனவே நீங்கள் திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வந்து விடுதிகள்லாம் வந்து ஆய்வு பண்ணீங்க. அப்போது சில விடுதிகள் வந்து மாணவர்கள் வந்து சரியாக வந்து வராததுனாலையும் அவங்களுக்கு வந்து தேவையான அடிப்படை வசதிகள் எதுவும் தரல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு பண்ணாங்க. அவங்க மீது நடவடிக்கை எடுத்தீங்க. இப்போ மீண்டும் அது மாதிரி வந்து விடுதிகள் வந்து ஆய்வு செய்யப்படுமா? என்ன மாதிரி ஆய்வு செய்ய நீங்கள் விரும்புகிறீங்க?
இந்த விடுதியில மாணவர்கள் இல்லை மேடம்.
இல்லை, இப்போ வந்து இல்லை, அதுதான் வந்து நாங்கள் பள்ளி மாணவர் மாணவிகள் விடுதியில் வந்து ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ நிறையா வந்து எல்லாம் லோக்கலில் ஃப்ரீ பஸ் இருக்கனால சைக்கிள் கொடுக்குறோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வீட்டுக்கு தான் போயிடுறாங்க. அதனால தான் வந்து ஸ்கூல் ஹாஸ்டல்ஸ் எல்லாம் வந்து காலேஜ் ஹாஸ்டல்ஸ் தான் மாற்றிட்டு இருக்கோம். அது இன்னும் கூட பயோமெட்ரிக்கு இதெல்லாமே ஹாஸ்டலுக்கு வைக்கிறோம். சிசிடிவி கேமரா அந்த பணியும் நடந்துகிட்ருக்கு. ஸோ ஆக்சுவலாக என்ன ஸ்ட்ரென்த்து அப்படின்ட்டு போக போக தெரியணும் ஆப்ரேட் பண்ணதுக்கப்புறம். ஸோ இப்போதைக்கு வந்து நம்ம காலேஜ் ஹாஸ்டலில் தான் கன்வெர்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
மேடம் இப்போ லாஸ்டா நீங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ண இடத்துல ரெண்டு சாரை மட்டும் தனியா கூப்பிட்டு விசாரணை பண்ணதுக்கு என்ன காரணம்? உள்ள கூப்பிட்டு நீங்க இன்ஸ்பெக்ஷன் இப்போ லாஸ்டா இந்த கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் உள்ள
எப்போ சாரை கூப்பிட்டு, நான் சாரெல்லாம் கூப்பிட்டு விசாரிக்கவே கிடையாது, எதுவுமே இல்லை.
அந்த மாதிரி எதுவும் இல்லை இல்லைங்களா?
நான் யாரையும் கூப்பிட்டு விசாரிக்கல.
இல்ல, அவங்க மேல
இல்ல
டிஆர் சார்
இருக்கிற
குழந்தைங்க நலத்துறை அலுவலர் பேசி
இல்லை, அவங்க பேசிகிட்டு இருக்கிறதுக்கு என்கிட்ட அது அவங்க கிட்ட தான் நீங்கள் கேட்கணும்.
இல்ல என்ன என்கொயரி மேடம் அது?
ஸோ நான் என்னோட ஸ்கூலில் அகடமிக் சைடு, ஹாஸ்டல் சைடு, எங்கள் பில்டிங் சைடு இதை பார்க்கறதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
இல்ல என்ன குறிப்பு இங்க ஒரு தகவல் சொல்லப்படுறாங்கன்னா இரண்டு ஆசிரியரும் பெண்கள் அதாவது மாணவிகள் மீது தவறா நடக்கப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அப்படி உறுதிப்படாத பட்சத்துல அவங்க மேல் நடவடிக்கை எடுக்கப்படுமா?
என்ன மாதிரியான நடவடிக்கை?
அது
இல்ல அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் உங்களால கொடுத்தா நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா அந்த ஆசிரியர் மீது?
சரி, கம்ப்ளைண்ட் வந்தால் ஆக்ஷன் எடுத்து தானே ஆகணும். நமக்கு ஸ்டூடெண்ட்ஸ் முக்கியம் இல்லையா? ஸோ அவங்க என்கொயரி முடிச்சுட்டு என்ன ரிப்போர்ட் கொடுக்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் எடுக்க முடியும்.
குற்றச்சாட்டு வச்சிருக்காங்களா மேடம்? உங்க நாலேஜ் வந்து.
வந்திருக்கு.